அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் மென்பொருளும் அதிகாரம் நலம் புனைந்து உரைத்தல், kural எண் ஆயிரத்தி நூத்தி பதினெட்டு. மாதர் முகம் போல் ஒளிவிட வல்லையேல் காதலை வாழி மதி. பெண்ணின் முகம் போன்று வெளிச்சத்தை நீ வழங்கினால் நிலாவே நீயும் என் காதலுக்கு உரியவளாவாய். If you are shining as bright as the face of the lady, moon, you also can become my lover. இதற்கு என்னுடைய துடிப்பா, நிலவு மங்கை முகம் போன்று ஒளி வீசினால் அதற்கும் எம் காதல் உண்டு. நிலவு மங்கை முகம் போல ஒளி வீசினால் அதற்கும் எம் காதல் உண்டு. இதுவும் ஒரு அதீதமான ஒரு கற்பனைங்க. நிலவுங்கிறது சொந்தமா ஒளி இல்லை அதுக்கு. அது சூரியன் கடன் வாங்கி அந்த கடனாக பெற்ற ஒளியை இரவில் உலகம் பூரா கொடுத்துட்டு இருக்குது. அது பாதி பகுதி உலகத்துக்கு வளர்பிறையாகவும் பாதி பகுதி உலகத்திற்கு தேய்பிறையாகவும் அது தெரியும். அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்குது. அது முழு நிலவனைக்கு முழு ஒளி கொடுக்குது. அந்த முழு நிலவனைக்கு தான் சித்திரை திருவிழாவே நடத்துறாங்க, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு. அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்படிப்பட்ட ஒளி கொடுக்கக்கூடிய, குளிர்ச்சியான ஒளி கொடுக்கக்கூடிய அந்த நிலவு என்னுடைய காதலினுடைய முகத்திலிருந்து வரக்கூடிய ஒளியை நோக்கும் பொழுது குறைவாகத்தான் இருக்கிறது. அங்கு ஒரு ஒப்புமை செய்கிறார், ஒரு கம்பாரிசன். ஒரு பக்கம் காதலினுடைய முகம், இன்னொரு பக்கம் நிலவினுடைய முகம். காதலுடைய முகம் போல நிலவினுடைய முகம் ஒளி வீசவில்லை என்று சொன்னால் நிலவு நம்மை கோவித்துக் கொள்ளப் போவதில்லை, நமக்கு சாப்பாடு போடாமல் இருப்ப போ இருக்க போவதில்லை, நமக்கு ரெண்டு அடி கூட கொடுக்க போவதில்லை, அது பாட்டுக்கும் அது காய்ந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் நிலவு காதலியின் முகம் நிலவின் முகத்தை விட ஒளி குறைவாகவோ அல்லது நிலவின் முகம் காதலியின் முகத்தை விட ஒளி மிகுந்தோ இருக்குதுன்னு சொன்னோம்னா என்ன ஆகுங்க? கோபம் வரும், நாலு அடிவிழும், நாலு நாளைக்கு சாப்பாடு கூட கிடைக்காமல் போகும். அதனாலதான் வள்ளுவர் துணிந்து சொல்றாரு, கவிதைக்கு பொய்யழகு, காதலுக்கு பொய்யழகு, நீ தைரியமா சொல்லுப்பா உன் காதலிக்கிட்ட, இதுவும் பொய்மையும் வாய்மை இடத்தே தான், ஏன்னா அங்க புரை தீர்க்கும் நன்மை வருவதனால அப்படின்னு சொல்லிடுறாரு வள்ளுவர். இதுக்கு ஒரு பாட்டு யோசிச்சு பார்த்தேன். இதுக்கு முன்னாடி ஒரு கவிதை ஒன்று சொல்லிடுற ஒரு கவிஞர் எழுதினார், எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிஞர். என்ன சொன்னார்னா, என் காதலியை பார்த்து நிலவே மலரே என்று கொஞ்சினேன். அவளுக்கு கோபம் வந்தது. நான் நிலவைப் போல் வளர்பவளா தேய்பவளா, நிலையில்லாதவளா? நிலவிற்கு களங்கம் உண்டு, அதுபோல் எனக்கும் களங்கம் உண்டா? மலர் வாடிவிடும், அப்படியென்றால் நான் வாடுபவளா என்று என் உவமையை உருத்தெரியாமல் அழித்து விட்டாள் அந்த மங்கை அப்படிங்கிறது அந்த கவிதை. அது நல்ல கவிதை எழுதுனா நீங்க யாரும் நீங்களே யோசிச்சுங்க. இதுக்கு ஒரு திரைப்பட பாடல் நான் தேடி எடுத்தேன். ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவில் குளிர் இல்லை. அவள் கண்ணை பார்த்து மலரை பார்த்தேன், மலரில் ஒளி இல்லை. நீ இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவள் இல்லை, என்று புரட்சி தலைவனுடைய தாளம் போட வைக்கக்கூடிய எம் எஸ் விஸ்வநாதனுடைய இசையில் உருவான ஒரு அற்புதமான பாடல், வாலியினுடைய வரிகள். இங்க தன்னிலவு என்று பல பாடல்களையும் வந்திருக்கு. அந்த மாதிரி குளிர்ச்சி பொருந்திய நிலவுன்னு சொல்றாரு. ஆனா வள்ளுவர் குளிர்ச்சி மட்டுமல்லப்பா, அது ஒளி பொருந்திய நிலவும் கூட. எது? மங்கையரின் முகம் அப்படின்னு சொல்றாரு. மாதர் முகம் போல் ஒளிவிட வல்லையேல், அந்த வலிமை பொருந்தி இருந்தால், வல்லமை பொருந்தி இருந்தால் காதலை வாழி மதி. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, விழியக்கடமை சேலம், கள்ளக்குறிச்சி அவர்கள் நாள் நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.